ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் loud oli Channel. நான் உங்கள் சுகுமார். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட மொபைலில் எல்லாருமே யூஸ் பண்ணுறது MX Player தான். அந்த MX Playerல உள்ள ஹிடன் ஃபீச்சர்ஸை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி loud oli சேனலை subscribe பண்ணாத நண்பர்கள் கீழே இருக்க ரெட் கலர் subscribe பட்டனை கிளிக் பண்ணி loud oli சேனலை subscribe பண்ணிக்கோங்க.
ஃபர்ஸ்ட் ட்ரிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹைட் வீடியோ ஃபைல்ஸ். அதாவது உங்களுக்கு ரொம்ப ஒரு வீடியோ பிடிச்சிருக்கும், அது மற்றவங்களுக்கு தெரியக்கூடாது, நீங்கள் மட்டும் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஈஸியாக வந்து அந்த ஃபைலை நீங்கள் ஹைட் பண்ணிக்கலாம். அதுக்காக என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த வீடியோ நீங்கள் ஹைட் பண்ணுமோ அதை ஜஸ்ட் நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா கீழே வந்து ஐகான்ஸ் வரும். அதில் ரீநேமை கிளிக் பண்ணுங்கள். அந்த ரீநேம் ஐகான் நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு அதில் எடிட் பண்ண எதுவுமே நீங்கள் தேவையில்லை. ஜஸ்ட் மட்டும் முன்னாடி ஒரு டாட் மட்டும் வச்சிட்டிங்க அப்படின்னா போதும். ஓகே கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஹைட் ஆயிரும். இதுக்கப்புறம் நீங்கள் அந்த வீடியோ பார்க்கணும் எகைன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஜஸ்ட் செட்டிங்ஸில் போயிட்டு லிஸ்ட்டு போங்க. லிஸ்ட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா show hidden files and folders அப்படின்னு இருக்கும். அதை நீங்கள் ஜஸ்ட் டிக் மட்டும் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட வீடியோஸ் ஃபுல்லாகவே ஹைட் ஆனது டிஸ்பிளேல வந்துடும். நீங்கள் பார்த்துக்கலாம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்குறதுக்கு நீங்கள் ஜஸ்ட் ரிஃப்ரெஷ் பண்ணீங்கன்னா போதும், அது லிஸ்ட்டில் வந்துடும். இப்போ லிஸ்ட்டில் வந்ததுக்கப்புறம் நீங்கள் அதை எகைன் ஹைட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதே போல் போயிட்டு அந்த டிக்கை எடுத்து விட்டீங்க அப்படின்னா அது ஈஸியாக ஹைட் ஆயிரும். இந்த வீடியோவை ஹைட் பண்ணது போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த டாட்டை ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா அது நார்மல் வீடியோ ஆயிரும். செகண்ட் ட்ரிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ளே ஆடியோ சாங்ஸ். அதாவது மியூசிக் பிளேயரில் நீங்கள் என்னெல்லாம் சாங்ஸ் கேட்பீங்களோ அதை வந்து உங்களோட MX பிளேயர்லேயே நீங்கள் ஈஸியாக கேட்டுக்க முடியும். அதுக்காக நீங்கள் தனியாக மியூசிக் பிளேயர் இன்ஸ்டால் பண்ணணும்னு தேவையே இல்லை. ஜஸ்ட்டு நீங்கள் செட்டிங்ஸில் போங்க. செட்டிங்ஸில் போயிட்டு ஆடியோ அப்படின்னு இருக்கும். ஆடியோ ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணி ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா ஆடியோ பிளேலிஸ்ட் அப்படின்னு இருக்கும். இந்த ஆடியோ பிளேலிஸ்ட்டை நீங்கள் ஜஸ்ட் டிக் மட்டும் கொடுத்துட்டீங்கன்னா போதும். வெளியில் வந்துட்டு ரிஃப்ரெஷ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்கள் பிளேயரில் இருக்க எல்லா சாங்ஸுமே நீங்கள் ப்ளே பண்ணி கேட்டுக்கலாம். அதுக்காக நீங்கள் தனியாக எந்த ஒரு சாஃப்ட்வேரும் இன்ஸ்டால் பண்ண தேவையில்லை. தேர்ட் ட்ரிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் வீடியோ ப்ளே. இது வந்து ரொம்பவே நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணணும், அதே டைமில் நீங்கள் வீடியோ சாங்ஸும் கேட்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஜஸ்ட் இந்த ட்ரிக்கை ஃபாலோ பண்ணீங்கன்னா போதும், நீங்கள் ஈஸியாக பண்ணலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ளே ஆகிட்டு இருக்க வீடியோவில் மேலே வந்து பார்த்தீங்கன்னா 3 டாட்ஸ் இருக்கும். அந்த டாட்ஸை கிளிக் பண்ணி ப்ளே அப்படின்னு இருக்கிறத ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா அதில் ப்ளே பேக்ரவுண்ட் அப்படின்னு இருக்கும், பேக்ரவுண்ட் ப்ளே அப்படின்னு இருக்கும். அது ஜஸ்ட் நீங்கள் டிக் மட்டும் கொடுத்துட்டு நீங்கள் வந்து ஹோம் பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் கிளிக் பண்ணதுக்கு அப்புறமும் அந்த வீடியோ வந்து ப்ளே ஆகிட்டே இருக்கும். இதுக்கப்புறம் நீங்கள் வந்து யாருக்குன்னா மெசேஜ் பண்ணணும், ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னா கூட நீங்கள் மெசேஜ் பண்ணிட்டு எகைன் வந்து இந்த வீடியோவை நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துக்க முடியும். ட்ரிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குயிக் ப்ளே லாஸ்ட் வீடியோ. அதாவது நீங்கள் லாஸ்ட்டாக என்ன வீடியோ ப்ளே பண்ணீங்களோ அதை உடனே நீங்கள் எடுத்து எப்படி வியூ பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், பட் ஆனால் யூஸ் பண்ணியிருக்க மாட்டோம். கீழே இருக்க அந்த MX ஐக்கானை நீங்கள் ஜஸ்ட் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் லாஸ்ட்டாக என்ன வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்களோ அது உடனே ஓப்பன் ஆயிரும். நீங்கள் உடனே வியூ பண்ணிக்கலாம். இதுக்காக நீங்கள் எந்த ஒரு ஃபோல்டருமே போயிட்டு ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு தேவையில்லை. ஃபிஃப்த் ட்ரிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பீட் அப் அண்ட் டவுன். அதாவது நீங்கள் பார்க்கக்கூடிய வீடியோஸை எதா இருந்தாலும் நீங்கள் வந்து ஸ்பீட் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா ரொம்ப ஸ்லோ மோஷனாக நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அந்த 3 ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், ப்ளே போங்க. ப்ளே உள்ள பார்த்தீங்கன்னா ஸ்பீடு அப்படின்னு இருக்கும். அந்த ஸ்பீடை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ப்ளஸ் பண்ண பண்ண உங்களோட ஸ்பீடு வந்து ரொம்பவே இன்க்ரீஸ் ஆகும். அதே போல் நீங்கள் மைனஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட் மைனஸை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஸ்பீடு அப்படியே ஸ்லோ டவுன் ஆகி ரொம்ப ஸ்லோ மோஷனில் மூவ் ஆகிற மாதிரி இருக்கும். இதே போல் நீங்கள் ஏதாவது ஒரு வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, அது உங்களுக்கு வந்து ரொம்ப மூவ் ஆகணும் ஃபாஸ்ட்டாக அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஜஸ்ட் ஒரு 100லேருந்து 110 கொடுத்துட்டீங்க அப்படின்னா போதும். வாய்ஸ் எதுவும் சேஞ்ச் ஆகாமல் உங்களுக்கு வந்து ஃபுல் லென்த் 2 ஹவர்ஸ் வீடியோவை கொஞ்சம் டைம் நீங்கள் கம்மி பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் கம்மி பண்ணியே நீங்கள் வீடியோவை பார்க்க முடியும். இதே போல் சிக்ஸ்த் ட்ரிக், ஃபைனல் ட்ரிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேஞ்ச் தீம். அதாவது உங்களோட MX பிளேயரோட தீமை வந்து நீங்கள் ஈஸியாகவே சேஞ்ச் பண்ணிக்க முடியும். ஜஸ்ட் செட்டிங்ஸில் போயிட்டு லிஸ்ட்டு போங்க. லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே என்னன்னு பார்த்தீங்கன்னா தீம்ஸ் தான். நம்ம நிறைய பேர் சேஞ்ச் பண்ணியிருக்க மாட்டோம். பட் ஆனால் சேஞ்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட் தெரியும். இப்போ லேடிஸ் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிங்க் கலர் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் ஈஸியாக உங்களோட பிங்க் கலர் நீங்கள் சேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். அதே போல் ஜென்ஸ் அப்படின்னா ப்ளூ கலர் ரொம்ப பிடிக்கும், நீங்கள் ப்ளூ கலர் சேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். இதே போல் இந்த 6 ட்ரிக்கில் உங்களுக்கு எந்த ட்ரிக் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை ஜஸ்ட் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வீடியோவில் எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் நம்மளோட Facebook பேஜில் வந்துட்டு பேஜை லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் loud oli சேனலில் உள்ள மெசேஜை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன டவுட்ஸோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பலாம், இல்லை டேரெக்டாக உங்களோட டவுட்டை நீங்கள் அங்கே வந்து டீல் பண்ணிக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க, மறக்காம loud oli சேனலை subscribe பண்ணுங்க.